வணக்கம். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் நம்மளுடைய பெயரும் சேர்ந்து இருக்குதா அப்படிங்கிறத எப்படி நம்ம பார்க்கறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம எஸ்எம் தகவல் சேனல். கூகுளில் cm insurance அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா C M C H I S T N dot com அப்படிங்கிற வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்க. மொதல் தடவை நாம் விண்ணப்பத்தை கொடுக்கறதா இருந்தால் அவங்க கேட்குற தகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா, குடும்ப வருமானம் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு உள்ளே இருக்கணும். அதை நம்ம கிராம நிர்வாக அலுவலரிடம் பெற்று குடும்ப அட்டை மற்றும் ஆதார் அட்டையை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொடுக்கணும். அவங்க அதை சரிபார்த்து நமக்கு காப்பீடு திட்டத்தில் பெயரை சேர்ப்பாங்க. அந்த இணையதளத்தில் மெம்பர் சர்ச் அப்படின்னு இருக்கும் பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. அப்படி இல்லைனாலும் மேலே பாருங்க, ஹோம் பக்கத்தில் என்ரோல்மெண்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணினாலும் அதில் மெம்பர் சர்ச் அப்படின்னு சொல்லி வரும். நாம் அதையும் கிளிக் பண்ணலாம். இந்த பக்கத்தில் அவங்க கேட்டுக்கிற எல்லா தகவலும் நம்ம தரணும்னு கட்டாயம் கிடையாது. நம்மளுடைய ரேஷன் கார்டு நம்பரை கொடுத்தா மட்டும் போதும். அதை கொடுத்துட்டு சர்ச் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதுல பாருங்க, பாலிசி நம்பருக்கு கீழே ஒரு நம்பரை கொடுத்துருப்பாங்க. அதை நாம கிளிக் பண்ணணும். நம்ம குடும்ப தலைவர் யாரோ அவங்களுடைய புகைப்படம் போட்டு அவங்களுடைய முழு முகவரியும் வந்திருக்கும். இதுல நமக்கு ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளோ, ஒருவேளை நாம் அதை பயன்படுத்தியிருந்தா எவ்வளோ தொகை பயன்படுத்தியிருக்காங்க, இன்னும் எவ்வளோ மிச்சம் இருக்கு அப்படிங்கிற தகவலை தந்திருப்பாங்க. அந்த மெம்பர்ஸ் டீட்டெயில்ஸ் கீழே நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம். நமக்கு வலது பக்கம் பாருங்க, ஜெனரேட் இ கார்டு அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. காப்பீடு திட்டத்தினுடைய எண்ணையும் பயனாளரினுடைய பெயரும் அவங்களுடைய புகைப்படமும் இருக்கும். இதை நாம் பதிவிறக்கம் பண்ணி ஒரு அட்டையாக பதிவு பண்ணி வச்சுக்கலாம். அது நமக்கு உதவும். அவ்வளோதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.